Pollachi சுற்றுவட்டார பகுதியிலைங்க கொப்பரை உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கிற விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 15/7/2025ங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 40,725 கிலோ கொப்பரை ஏலத்தில் விற்பனையாச்சுங்க. இதில் சுருக்கு இல்லாத திடமான பருப்புங்க. முதல் தரம் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 239 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 242 ரூபாய் 76 காசு வரைக்கும் விற்பனையாச்சுங்க. இதனுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 241 ரூபா 10 காசுங்க. அடுத்தபடியாங்க இந்த சுருக்கு பருப்பு, வெள்ளைப்பருப்பு, அழுகல் பருப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தரம்ங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 86 ரூபா 73 காசில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 221 ரூபா 92 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இரண்டாம் தரத்துடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா 199 ரூபா 50 காசுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் இப்போ கொப்பரை தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை இறங்குற மாதிரி தெரியுதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கங்க.
நன்றி, வணக்கம்.